ஹாய் ஃப்ரெண்ட், எல்லாருக்கும் குட் ஈவினிங். நான் உங்கள் ரஞ்சித். என்னுடைய சேனல் பார்த்தோன்னா RS waves IAS academy. என்னுடைய யூடியூப் சேனலை வந்து எல்லோரும் ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நான் இந்த வீடியோவில் எதை பற்றி சொல்ல போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ 2026 வரப்போகிற டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 எக்ஸாமில் எப்படி படித்தா, எப்படி நம்ம ஃபாலோ பண்ணால் நம்மளால் வந்து பாஸ் பண்ண முடியும் குரூப் 4ல் அப்படின்றது தான் இந்த வீடியோ. ஓகேங்களா? இப்போ ஒரு எம்ஃபில் ஸ்டூடெண்ட்டோ, ஒரு பிஹெச்டி டாக்டரேட் ஸ்டூடெண்ட்டோ, அதுக்கப்புறம் மற்ற ரிசர்ச் ஸ்டூடெண்ட்டோ வந்து ஆராய்ச்சி மாணவர்களோ வந்து எப்படி தங்களுடைய ஆய்வை மேற்கொள்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு அவங்களுடைய கைடன்ஸ் இருப்பார். கைடன்ஸ் வந்து ஒரு ஒரு டாபிக், ஒரு டைட்டில் வந்து சூஸ் பண்ணுவார். அவர் வந்து ஒரு டாபிக் கொடுத்து இதை பற்றி தான் ரிசர்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவார். அப்படி இல்லை அப்படின்னா மாணவர்களிடையே வந்து கேட்பார், உங்களுக்கு எதை பற்றி ரிசர்ச் பண்ண, ஆய்வு பண்ண ஆர்வம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே ஒரு டைட்டில் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பார். அந்த டைட்டில் வந்து கொடுத்துருவாங்க, அவங்க சூஸ் பண்ணிவிடுவாங்க. சூஸ் பண்ணிட்ட பிறகு அந்த மாணவர்கள், இளைஞர்கள் என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா, அந்த டைட்டில் இருக்கக்கூடிய கண்டென்ட் ஸ்கூல் புக்ஸாக இருக்கலாம், பட்டு மற்ற ரிசர்ச் புக்ஸாக இருக்கலாம், மற்ற ஆத்தருடைய புக்ஸாக இருக்கலாம். அதுக்கப்புறம் Google, YouTube, news paper, but கல்வெட்டு சான்றுகள் அண்டு இன்டர்வியூ மூலிமா கிடைக்கக்கூடிய, நேர்காணல் மூலிமா கிடைக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன்ஸ், இதெல்லாம் கலெக்ட் பண்ணிடுவாங்க. இப்போ ஒரு எம்ஃபில் ரிசர்ச் பண்ணோம் அப்படின்னா மேக்ஸிமம் ஒரு 180 பேஜஸ், 175 பேஜஸ் இருந்தால் அது வந்து சப்மிட் பண்ணலாம். இதே டாக்டரேட், அதாவது பிஹெச்டி டாக்டரேட் பண்ணுறீங்க அப்படின்னா மேக்ஸிமம் ஒரு 230, 250 பேஜஸ் வந்து இருக்கணும். அப்போ தான் அது வந்து ஒரு ஆய்வு பதிவேடு, ஆய்வு கட்டுரையாக வந்து ஏற்றுக்கப்படும். அப்படின்ற பட்சத்தில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தா, அந்த ஸ்டூடெண்ட்டு எங்கே எங்கெல்லாம் மெட்டீரியல்ஸ் வந்து அந்த டாபிக் வாய்ஸாக கிடைக்கும், அந்த டாபிக் கண்டென்ட் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தேடி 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 நிறைய கொண்டு வந்துடுவாங்க. இப்போ ஒரு 250 பேஜுக்கு மெசேஜ் வேணும் அப்படின்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1500 இல்லை 1000, அது போல் வந்து 1000 இல்லைனா 6000, அது போல் அந்த அளவுக்கு மெட்டீரியல்ஸ் வந்து கலெக்ட் பண்ணிவிடுவாங்க. கலெக்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த மெட்டீரியல் டைட்டிலுக்கு தகுந்த மெட்டீரியலை வந்து சூஸ் பண்ணுவாங்க. பொறுக்கி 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 எங்கெங்கெல்லாம் கண்டென்ட் இருக்கோ தேடி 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 அதை ஒரு வேறு பேப்பரில் வந்து எழுதி வைப்பாங்க. எழுதி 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 வச்சு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மெசேஜஸ்லாம் உட்காந்து படித்து அதை வந்து ஃபுல்லாக கன்வெர்ட்டாக படித்து அதில் முக்கியமாக எது தேவையோ அதை வந்து தன்னுடைய ஆய்வுக்கு வந்து எடுத்துகிட்டு அதை வந்து எழுதுவாங்க. இதுதான் வந்து ஒரு ரிசர்ச் முறை. அதுபோல் தான் இன்றைக்கி வந்து நம்ம ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமாக இருக்கட்டும், எந்த ஒரு போஸ்டிங் எக்ஸாமாக இருக்கட்டும், நம்ம ப்ரிஃபர் பண்ணோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து சிலபஸ் வந்து மெயினாக நம்மக்கிட்ட இருக்கணும். எந்த எக்ஸாமாக இருந்தாலும் இருக்கட்டும், சிலபஸ் வந்து நம்ம கையில் இருக்கணும். அதுக்கப்புறம் அந்த சிலபஸ் தகுந்த content, messages, books, school books, மற்றபடி நியூஸ் பேப்பர்ஸு, இது போல் இதுவும் ஒரு நம்ம காம்படிட்டிவ் எக்ஸாம் படிக்கிறது ஒரு ரிசர்ச் மாரி தான். அதுக்கு தகுந்த புக்ஸு எங்கெங்கே அந்த டாபிக் தகுந்த புக்ஸ்லாம் கிடைக்குதோ, சிலபஸில் இருக்கக்கூடிய டாபிக் தகுந்த புக்ஸ்லாம் எங்கெங்கே கிடைக்குதோ தேடி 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 நம்ம ஃபஸ்ட்டு வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு நெக்ஸ்ட்டு வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அதை படிக்க ஆரம்பிக்கணும். ஃபஸ்ட்டு சிலபஸ் இருக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து அந்த சிலபஸுக்கு தகுந்த மெட்டீரியல் எல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் உட்காந்து ப்ரிஃபர் பண்ணணும். ப்ரிஃபர் கூட எப்படி பண்ணணும் அப்படின்னு பார்த்தோன்னா, ஃபஸ்ட்டு நம்மளுக்கு 200 கொஸ்டின்னா தமிழில் 100 கொஸ்டின். அப்போ தமிழில் தான் நம்ம வந்து கன்ஃபார்மாக முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும். அதுக்கப்புறம் எது அதிகமாக மார்க்ஸ் கேட்குறாங்க, எந்த கொஸ்டின் கேட்குறாங்கன்னா மேக்ஸு, ரெண்டாவது மேக்ஸ் படிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா பொலிட்டிக்கல் அரசியல் படிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா ஐஎன்எம் படிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா ஹிஸ்ட்ரி, ஜாகிரபி, சயின்ஸு, ஜிகே இதெல்லாம் வந்து நெக்ஸ்ட்டு பேக் பின்னாடி படிக்கணும். அப்படி இப்படி நம்ம தொடர்ச்சியாக இப்படி படித்தா மட்டும்தான் நம்மளால் பாஸ் பண்ண முடியும், நிறைய மார்க் எடுக்க முடியும். படித்தா மட்டும் போதுமா அப்படின்னு பார்த்தோன்னா கிடையாது. படிச்சுட்டு நம்ம வந்து ஏதாவது ஒரு யூடியூப் சேனலாக இருக்கட்டும், ஃப்ரீ சேனல் வந்து நிறையா ஃப்ரீ டெஸ்ட் போடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா நிறையா இன்ஸ்டியூட் வந்து ஃப்ரீ டெஸ்ட் போடுறாங்க, நிறைய இன்ஸ்டியூட் வந்து டெஸ்ட்டுஸ் வைக்கிறாங்க. நம்ம வந்து இதெல்லாம் ஃபாலோ பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பயிற்சி எடுக்கணும். டெஸ்ட்டு பேட்ச் டெஸ்ட்டு போட்டு பார்க்கணும். டெய்லியும் டெஸ்ட்டு போட்டு பார்த்தா மட்டும்தான் நம்மளால் பாஸ் பண்ண முடியும். ஓகேங்களா? இது எல்லாமே சிலபஸ்ஸு மெயினு. அந்த சிலபஸில் இருக்கக்கூடிய கண்டென்ட்டு கலெக்ட் பண்ணி வச்சுக்கணும், மெட்டீரியல்ஸ் கலெக்ட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா தமிழ் படிக்கணும், மேக்ஸ் படிக்கணும், பொலிட்டிக்கலில் படிக்கணும், அதுக்கப்புறம் ஹிஸ்ட்ரி படிக்கணும், ஐஎன்எம் படிக்கணும், ஜாகிரபி படிக்கணும், சயின்ஸ் படிக்கணும், ஜிகே படிக்கணும். இப்படி இந்த மெத்தடில் தான் படிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ஸ். இது வந்து இதுவும் ஒரு முக்கியமான விஷயந்தான். எப்படியா இருந்தாலும் ஒரு அஞ்சாறு கொஸ்டின் வந்து 10 கொஸ்டின்ஸ் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்லேருந்து கேட்டுடுறாங்க. அப்போது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ஸும் நம்ம வந்து ஓரளவுக்கு கவர் பண்ணணும், படிக்கணும். அதுக்கப்புறம் டெஸ்ட்டஸ் போட்டு பார்க்கணும். இப்படி இந்த முறையெல்லாம் நம்ம வந்து படித்தா மட்டும்தான் Group 1, Group 2, 2A and Group 4 and Group D, railway, banking exam, எல்லா எக்ஸாமும் நம்ம ஓரளவு கவர் பண்ண முடியும், பாஸ் பண்ண முடியும், போஸ்டிங் வாங்க முடியும். ஓகேங்களா? ஓகே, நான் என்னுடைய சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இன்னும் நிறையா மெட்டீரியல்ஸ் வந்துருக்கு, நிறையா மெசேஜஸ் வந்துருக்கு. நீங்கள் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறப்ப தான் நான் இன்னும் நிறைய மெசேஜ் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ண முடியும். ஓகேங்களா? ஓகே, பாய்.